வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். மரியாதையா பேசுங்க. மரியாதையா பேசுனீங்கன்னா நிம்பளுக்கு நம்ம மரியாதை நிறைய தரான். நிம்பள் மரியாதையா பேசலன்னா நம்ம நிம்பள் குடும்பத்தை இழுத்து செருப்பாலே தொடப்பக்கட்டையிலன்னு பேசுறான். இல்லைன்னா நான் பேச மாட்டேன். அதெல்லாம் நான் சமத்து பிள்ளையா பேசிக்கிட்டு இருப்பேன். நிம்பள் பேசினா நம்ம பேசுறான். என்ன செய்ய? நம்ம தனியா பேசுறது இல்லை எதுவுமே. நிம்பள் கேட்குறான், நம்ம பேசுறான். ஜெகதீஷ் இருக்கிப்பா ஜேகே இருக்கார். கோழி சிம்பிள்லாம் அனுப்பியிருக்காரு.
சிக்கனாமா?
என்ன ஜேகே? ஓ, நான் சிக்கன் சாப்பிட்டு பேசுறேன்னு நினச்சிக்கிறியா ஜேகே? இல்லை ஜேகே, நான் ரொம்ப அமைதியாக தான் ஜேகே இருக்கேன். என்ன சோதிக்கு.
இல்ல, நான் கேட்டேன் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஓ, அதுக்காது.
அவங்க வீட்ல சிக்கனா? ஆ.
சோன். ஆஹா, வேலை பார்த்து சம்பாதிக்கலாம். அப்படியா பாலா? ஓகே. போப்பா, போய் வேலையை பார்ப்போ. எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கப்போ? போ, கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு. ஜேடி சக்கரவர்த்தி ப்ரோ, ஒரு வாட்டி பேச காமிங்க ப்ரோ. உங்களை பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. யார் அது? ராஜகுமார். ராஜகுமார் தப்பா எடுத்துக்காதீங்க ஜி. அவரை நீங்க பார்க்கணுன்னா ஜஸ்ட் now ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிஃபோராக போட்ட ஒரு 10 ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். போய் அதுக்கெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்க பொண்ணான கையால் லைக்கை போட்டு போயிடுங்க. இப்போ எங்க மாமா பிஸி வர மாட்டார். அதனால் நீங்கள் அவரை கேட்காதீர்கள். அதையும் தாண்டி அவரை பார்த்து விட்டு தான் போவேன் என்று நினைத்தால் நாளை மதியம் அவரை காணலாம் இந்த காணொளியில். இப்பொழுது காண இயலாது. சரிங்களா? நம்பித்தான் ஆகணும். ஏன் செல்வா போய் ஃபேக் ஐடியில் வந்து நீ கமெண்ட் போட போறியா? பேட் கமெண்ட் போட போறியாப்பா? நான் ஓட விட மாட்டேன், காலை உடைச்சிடுவேன். அப்படி போடு சரண்யா. ஷார்ட் எல்லாம் பார்த்துட்டேன் சிஸ்டர். லைவ்ல பார்த்தா ஓ ஓ மாம்சே உன்னதான் கூப்பிட்றாங்க. மாம்சே சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு என்னை யாரும் தேட வேண்டாம்னு எழுதி வச்சிருக்காராம். ஏன்னா இந்த ஃபேக் ஐடி அயோக்கியங்க அவங்களெல்லாம் பார்க்க என் மாம்சுக்கு விருப்பம் இல்லை. ஃப்ளவர் நேம் கனகாம்பரம். This name is கனகாம்பரம். வந்து விட்டான். ஏண்டா இவ்வளோ நேரம் பேசுறேன் அருணாச்சலம் டேஷு. ஏண்டா விளக்கென்ன செந்தில்குமார் எதிரா உன் பேரு? ரெண்டுத்துல ஒன்று வச்சுட்டு வாடா டேய். ஏதாவது ஒன்று சொன்னாதானே ஒன்று கூப்பிட்டு கேட்க முடியுது ஒன்னெல்லாம். ஏன்டா ரெண்டு வச்சுன்னு வந்த? அதுக்குள்ள ரிமூவ் பண்ணியிருக்கேன் தானே ஜேகே. அடிச்சுட்டு டைம் அவுட்டு. ஓகே விடு. அதுக்கப்புறம் பேசுறது வேஸ்ட்டு, விட்டுருவோம். அடிக்கிறதுக்கு முன்னாடி பேசணும்.
ஏய் போடா டேய், போடா டேய், போடா, ஃபேக் ஐடி போடா. ஓ செல்வா காசியை பத்தியா? காலை உடச்சு சோறு போடணுமா? ஆசை தான் அம்மாவாசை ஜோசை தான். விக்னேஷ் ஹலோப்பா, வணக்கம். ஹாய் ஹரிகிருஷ்ணன் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம்.
வாங்க.
வந்துட்டு மரியாதையா கமெண்ட்டை போடுங்க. தப்பா கமெண்ட் பண்ணக்கூடாது. லைவ் வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. Dub dub double touch. Hi Aravind, good morning.
என்ன ஒரு
டைமை பார்த்துக்கோ. My God, 12:20 ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்கும் விடை பெற்று போகக்கூடிய நேரம் வந்திருக்கு. ஹாய் சாமிநாதன், வணக்கம் பிரதர்.
நோ.
மரியாதையாக கமெண்ட் செய்தால் நான் மரியாதையாக பேசுவேன்.
தலைகீழாகத்தான் குதிப்பார்.
ஆமா கார்த்திக் ராஜா, நம்ம வீட்டில் 4 பெட்டு இருக்காங்க.
ஜேகே நாளைக்கு லீவா?
கிஷோர் ஹாய். ஜேகே லீவா நாளைக்கு? கிஷோர் ஹாய். ஜேகே என்ன பண்ணுவார் தெரியுமா? 11 மணிக்கு லைவ்ல இருந்துட்டு மார்னிங் தூங்கிறது, ஸ்லீப் வெல்லு அப்படி. அப்புறம் ஆஃபீஸ்க்கு மாட்டேன். என்ன ஜேகே ஒர்க் இருக்கான் பாரு, லீவு தானே ஜேகே, போய் தூங்கு போ, நானும் க்ளோஸ் பண்ணுறேன்.
ஐயே.
அப்புறம் லைவ் வந்ததால் ஒர்க்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா போவாதையா? யாருப்பா அது? கபிலன்னு. என்னப்பா என்னப்பா லிங்கேஷு ஊடு கட்டி அடிச்சியாம.
பிரியா பிரியா இல்ல. பிரியா.
விக்கி ஹாய். ஹாய் காதர்.
பிரியா இல்ல.
பிரியா இல்லம்மா, கூப்பிடு கூப்பிடு.
போயிடுச்சா? பிரியா இருக்கியாமா? பிரியா.
அக்கா நீ பேசுறது செம்ம காமெடியா இருக்கு. அப்படியா விக்டர்? லைக்கை போடு விக்டர். ஏம்மா நீங்க தமிழ்நாடு தானே கேட்டுட்டு இருக்க, பக்கத்துல காணும் பதில காணுமா?
நாங்க தமிழ்நாடு இல்லப்பா. தமிழ்நாடு பீச்.
ஆ
நாங்க தமிழ்நாடு இல்ல, தமிழ்நாடு பீச் ஓரமா இருக்கோம்.
ரெடி.
ம்.